அனைவருக்கும் வணக்கம். வசம்பின் மருத்துவ குணங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இரும்பல், நரம்பு தளர்ச்சி, வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களுக்கு அருமருந்தாக திகழ்கிறது வசம்பு. வசம்பு தாளை அரைத்து வெட்டு காயத்தின் மேல் கட்ட காயங்கள் விரைவில் ஆறிவிடும். வசம்பை சுட்டு தூளாக்கி சுக்குத்தூளுடன் கலந்து வயிற்றின் மேல் பூசி வந்தால் வயிற்று உப்பசங்கள் குணமாகும். தண்ணீரில் வசம்பு தாள்களை சிறு சிறு துண்டுகளாக்கி போட்டு அரை மணி நேரம் கழித்து அந்த தாள்களை நீக்கிவிட்டு அந்த தண்ணீரில் குழந்தைகளை குளிப்பாட்டினால் குழந்தைகளுக்கு தோல் நோய்கள் அண்டாது. சிறிதளவு வசம்பு தூளை தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு தர காய்ச்சல் குணமாகும். மேலும் திடீர் வயிற்றுப்போக்கும் நிற்கும். வசம்பை சுட்டு உரைத்து குழந்தைகளை குளிப்பாட்டியதும் கால்களின் அடிப்பாகத்திலும் தொப்புளை சுற்றியும் தடவி வர எந்த நோயும் அண்டாது. நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் காலை மாலை வேளைகளில் வசம்பை பொடியாக்கி அரை ஸ்பூன் தூளுடன் பனங்கற்கண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வர 40 நாட்களில் நரம்பு தளர்ச்சி குணமாகும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.